Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் ரொம்ப அற்புதமான திருத்தலங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு யம பயம் போக்கும் அற்புதமான ஒரு ஆலயத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது திருப்புனவாயில். அங்கே இருக்கக்கூடிய பழம்பதிநாதர் கோவில் தான் யம பயம் போக்குகிற கோவில். ஏன்னா இந்த திருத்தலம் இருக்கிற அந்த எல்லை வரைக்கும் யமனோ யமனுடைய தூதர்களோ வரக்கூடாது அப்படின்றது இங்கே உள்ள இறைவன் விதித்த கட்டளை. அதனால் யாருக்காவது ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, ஒரு மரண பயம் இருக்குன்னா ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பழம்பதிநாதர்னு பேர். விருத்தபுரீஸ்வரர். விருத்தம் அப்படின்னா பழமையான அர்த்தம். தமிழ்நாட்டில் விருத்தாச்சலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது. விருத்தாச்சலம்னா என்ன அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு முறை நான் விமானத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, நாங்களாம் விருத்தாச்சலம் அப்படின்னாங்க. விருத்தாச்சலம்னா என்ன அர்த்தம்னு கேட்டேன். தெரியலையே அப்படின்னாங்க. அப்போது அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கே அந்த ஊருக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. Vishwam Visuals நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க. விருத்தாச்சலம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அசலம்னா மலை, விருத்தம்னா பழமையான, பழமையான மலை அப்படின்றதுனால அந்த ஊருக்கு விருத்தாச்சலம்னு பேர். இப்போ விருத்தம்னா பழமை. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் பழமையான சிவபெருமான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப வருஷமா இருக்கிறார். அதனால அவருக்கு பேரு விருத்தபுரீஸ்வரர், பழம்பதிநாதர், பழமையான சிவன். அதனால பழம்பதிநாதர்னு திருநாமம் அவருக்கு. இங்க இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய பெயர் கருணை நாயகி. பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நான் உங்களுக்கு நிறைய கோவில்களை பற்றி சொல்லும் போதும் சரி, சக்தி பீடங்கள் பகுதியில் சக்தி பீடங்களை பற்றி சொல்லும் போதும் சரி, அம்பாளை பற்றி சொல்லும்போது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த அம்பாள் கருணையே வடிவானவள், கருணை மிக்கவள், பக்தர்களிடம் கருணை கொண்டிருக்கக்கூடியவள் அப்படின்னு நான் நிறைய அம்பாளை பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய அம்பிகையின் பெயரே கருணை நாயகி. யாரெல்லாம் தன்னை வந்து பார்க்குறாங்களோ அவர்களுக்கெல்லாம் கருணையோடு அருள் செய்கிற நாயகி இங்கே இருக்கக்கூடிய அம்பாள். அதனால்தான் அவளுக்கு பேரு கருணை நாயகி. பிரம்மன் வழிபட்ட தலம் இந்த தலம். இந்த கோவிலுக்கு மொத்தம் பத்து தீர்த்தங்கள் உண்டு.
மூர்த்தி, தலம், தீர்த்தம், இதுதான் ஒரு கோவிலுக்கு சிறப்பாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் தீர்த்தம் என்பது மிக மிக சிறப்புக்குரியது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பொற்றாமரை குளம் மிக மிக சிறப்புக்குரிய தீர்த்தம். அது மாதிரி இந்த கோவிலுக்கு பத்து தீர்த்தங்கள் உண்டு. பிரம்மன் உருவாக்கிய தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அதுதான் முதன்மையானது. அதே மாதிரி பத்து தீர்த்தங்களை உடைய கோவில் இந்த கோவில். பிரம்மன் இங்க வந்து வழிபாடு பண்றார். பிரம்மன் வழிபட்ட தலங்கள் தமிழ்நாட்டில் நிறைய உண்டு. அதுல ஒண்ணு இந்த கோவில். பிரம்மனுக்கு நான்கு முகங்கள் இருக்கும் இல்லையா? நான்முகன்னு பேரு பிரம்மனுக்கு. அவரு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்றார். தனக்கு நான்கு முகம் இருக்கிற காரணத்தினால அந்த சிவலிங்கத்துக்கும் நான்கு முகம் வச்சார். அதுக்கு பேரு சதுர்முக லிங்கம்னு பேர். ஆதி காலத்துல அந்த சதுர்முக லிங்கம் தான் இந்த கோவில்ல இருந்திருக்கு. அதன் பிறகு மன்னர்கள் ஆட்சி செய்கிற போது அந்த லிங்கத்துக்கு பதிலாக இன்னொரு லிங்கம் வச்சு ஒரு பெரிய ஆவுடை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஆவுடை இருக்கிற கோவில் திருப்புனவாயில் கோவில் தான். நான் தமிழ்நாடு முழுக்க நிறைய கோவில்களுக்கு போய் சொற்பொழிவு பண்ணுறேன். நிறைய கோவில்களை நேரில் போய் பார்க்கிற ஒரு பாக்கியம் எனக்கு. நிறைய கோவில்களை லிங்கம் ரொம்ப பெருசாக இருக்கும். இவ்வளோ பெரிய லிங்கமா அந்த மாதிரிலாம் நாங்கள் நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கோம். இந்த கோவிலில் ஆவுடை ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு பழமொழி மாதிரி ஒரு சொலவடை சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? மூணு முழம் ஒரு சுத்து, முப்பது முழம் ஒரு சுத்து. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? லிங்கம் இருக்குல்ல, அந்த லிங்கத்துக்கு மூணு முழ வேட்டி போதும். அதுக்கு கீழே இருக்கிற ஆவுடைக்கு முப்பது முழ வேட்டி வேணும். அவ்வளவு பெரிய ஆவுடை இந்த கோவிலில் இருக்கு. இந்த கோவிலுக்கு நான்கு தலவிருட்சங்கள். தமிழ்நாட்டில் ரெண்டு தலவிருட்சங்கள் இருக்கிற கோவில்கள் உண்டு, நான்கு தலவிருட்சங்கள் இருக்கிற கோவில்களும் உண்டு. எப்போவுமே கோவில் அப்படின்னாவே அங்கே தல விருட்சம்னு ஒன்று வந்துடும். நம்முடைய முன்னோர்கள் அப்படிதான் வச்சாங்க. எங்கெல்லாம் இலுப்பை மரம் தலவிருட்சமாக இருக்கோ அதெல்லாம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான கோவில். எங்கெல்லாம் கடம்ப மரம் தலவிருட்சமாக இருக்கோ அதெல்லாம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கான கோவில். இப்படிதான் கோவில்களை வச்சாங்க. மரத்தை வச்சே இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்யணும்னு வச்சவங்க நம்முடைய முன்னோர்கள். கோவில்னு இருந்தாவே அங்கே தலவிருட்சம்னு ஒன்று உண்டு. இந்த கோவிலில் நான்கு தலவிருட்சங்கள். அதில் ஒரு தலவிருட்சம் என்ன தெரியுமா? சுள்ளி. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, சுள்ளி பொறுக்க போயிருக்கா, சுள்ளி பொறுக்க காட்டுக்கு போயிருக்கா, எதுக்குமே ஆகாத சுள்ளி குச்சி அப்படி சொல்லுவோம் இல்லையா? எதுக்குமே ஆகாத அதை கூட தலவிருட்சமாக இந்த கோவிலில் வைத்திருக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு வந்து நாம் வழிபாடு செய்கிற போது யாருக்காவது தன்னுடைய வாழ்நாள் பற்றின ஒரு எதிர்மறை எண்ணம் இருக்குது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குன்னா அந்த மரண பயத்தை போக்குகிற கோவிலாக இந்த திருப்புனவாயில் விருத்தபுரீஸ்வரர் கோவில் இருக்கிறது. பிரம்மன் வழிபட்ட தலம், பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவில் இந்த கோவில். இந்த தீர்த்தம் சிறப்புடையது, மூர்த்தி சிறப்புடையது, தலம் சிறப்புடையது. யமனோ யம தூதர்களோ இந்த எல்லைக்குள் வரக்கூடாது என்று பழம்பதிநாதர் கட்டளையிட்ட அற்புதமான திருத்தலம் திருப்புனவாயில் பழம்பதிநாதர் கோவில். அந்த கோவிலை பற்றி இன்னைக்கு பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் உங்களோட பகிர்ந்துகிட்டதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரரும் பாடிய அற்புதமான இந்த திருத்தலத்தை வாய்ப்பு இருக்கும்போது ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுங்க. மீண்டும் பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.